இந்த விருச்சிக ராசிக்கு குரு பகவான் என்ன ஆதிபத்தியத்துக்குடையவராக இருக்கார்? குடும்பஸ்தானத்துக்கு ஆதிபத்தியம் அவர் தான். அப்போ குடும்ப வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக அமைய போகிறது. பல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குடும்பத்துக்குன்னே உழைப்பாங்க, ஆனால் நல்ல பேர் கிடையாது. ஒரு குடும்ப தலைவனாக இருப்பார், எவ்வளவோ கடுமையாக இருந்து பிள்ளைகளை படிக்க வைப்பார். ஆனால் பிள்ளைகள் அம்மாவை நேசிக்கிற அளவுக்கு அப்பாவை நேசிக்க மாட்டார். நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் இந்த குடும்பத்துக்காகன்னு ஒவ்வொரு அப்பாக்களுக்கும் அதில் ஒரு வருத்தம் இருக்கும். இந்த ஆண்டு அந்த வருத்தம் தீரப்போகிறது. உங்க பிள்ளைகள் உங்க மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சேர்ந்தவரும் அந்த குரு பகவான் தான். அதனால இந்த ஆண்டு உங்களுடைய பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் பெறுகிறது. ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் பெறுகிறது. நிறைய சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டாகும். விருச்சிக ராசிக்காரர்கள் மனதில் நினைக்கக்கூடிய திட்டங்கள் வெற்றி பெறப் போகிற ஒரு நல்ல ஆண்டு. அதே நேரத்தில் இந்த நாட்டு நடப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிற போது விருச்சிக ராசிக்காரர்கள் உயர்ந்த பதவிகளை பெறக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமையிறது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய நேரடியான பார்வை யாருக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வருது. இதனால உங்களுக்கு கல்யாண விஷயத்துக்காக காத்திருக்கீங்கன்னா கல்யாணம் கூடி வரும். உங்க குடும்பத்தாருக்கு கல்யாண விஷயத்துக்காக காத்திருக்கீங்கன்னா குடும்பத்திலையும் கல்யாண விஷயமும் கூடி வரப்போறது. ரொம்ப நாளா உங்களுக்கு இருக்கக்கூடிய கோர்ட் கேஸ் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிராக இருந்த மனநிலைகள் மாறி உங்களுக்கு ஆதரவான சூழ்நிலைகள் உண்டாக போறது. உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய பயணங்கள் மிகுந்த வெற்றிகரமாக அமையும். அப்படி ரொம்ப நல்லா இருக்கு. இந்த இந்த காலத்தில் நம்ம எதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், அவளுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி, இதெல்லாம் காத்துட்டு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் கொஞ்சம் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். பல நிகழ்ச்சிகள் நம்ம சொல்லிட்டே வரோம், இதயங்கள் ஜாக்கிரதை அப்படிங்கிறோம். இது விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்துக்கார மனசுல ரொம்ப ஞாபகம் வச்சுக்கணும். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிசினஸ்ல இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை ஒண்ணு நீங்க போறது, வெளிநாட்டு தொடர்புடைய பிசினஸ் வாய்ப்புகள் அமைய போறது, கல்வியில பிரமாதமான வாய்ப்புகள், வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்காக காத்துட்டே இருக்கு. அடடா சபாஷ் அப்படின்னு நீங்க சொல்லலாம். அப்படிப்பட்ட குரு பயிற்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காத்து இருக்கிறதுனால இது ஒரு அற்புதமான காலமா நீங்க எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த பீரியட் உங்களுக்கு. இந்த நேரத்துல யாரை வழிபடுறது அப்படின்னு பார்த்தேன்னா, நீங்க வந்து செவ்வாயுடைய ராசியை சேர்ந்தவர்கள். உங்களை இப்ப குரு பகவான் பார்க்கிறார். அப்போ முருகப்பெருமானே குருவாக நின்று அருள் புரியக்கூடிய அற்புதமான ஸ்தலம் எது? திருச்செந்தூர். அந்த திருச்செந்தூர் முருகனை நம்ம மனதார வழிபடுகிற போது எல்லா வகையான நன்மைகளும் நம்ம வாழ்க்கையில உண்டாகும். குற்றம் குறைகள் விலகி, உங்களுக்கு ஏற்பட்ட கெட்ட பேர்கள் விலகி ஒரு நல்ல சூழ்நிலைகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டாக போகிற அற்புதமான குரு பயிற்சி இந்த பயிற்சி.